அமோக மருத்துவமனை செல்வ விருட்சம் கருத்தரிப்பு மையம்.
மக்களே வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், ஒரு சூப் வைக்கலான்னு இருக்கேன். கொய்யா இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முனி இலையை எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆவாரம்பூ, கொஞ்சம் வெள்ளைப்பூடு, இதில் அரை எலுமிச்சம்பழம் நம்ம ஜூஸு வச்சோன்னு புழிஞ்சிக்கலாம்.
I U I, I V F, I C S I அதிநவீன கொள்கைகளில் சிகிச்சைகளுக்கு ஸ்ரீ அமோக மருத்துவமனை செல்வ விருட்சம் கருத்தரிப்பு மையம், ஆயர்பாடி ரோடு, திண்டுக்கல்.
கொஞ்சம் சீரகம் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கஷாயம் வச்சு குடிங்க.
செல் தொண்ணூற்றி ஆறு எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறு அறுநூற்றி அறுபத்தி ஆறு.
சுகரை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும் இந்த கஷாயம்.
உங்கள் நம்பிக்கை எங்கள் லட்சியம்.
அப்புறம் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு கதை சொல்லலான் இருக்கேன்.
இந்தியன் பிரின்சஸ் பெண்களுக்கென பிரத்யேக உயர்தர ரெடிமேட் ஷோரூம்.
ஒரு பிச்சைக்காரன் வந்து கோவில் வாசலில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான்.
இந்தியன் பிரின்சஸ் மகளிரை மனம் கவர்ந்த அனைத்து வகை ரெடிமேட் ஷோரூம்.
அவனுக்கு வந்து அதிக வருமானம் வரலை. ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் போட்டாங்க.
இந்தியாவின் தலைசிறந்த டிரெஸ் டிசைனர்ஸின் தயாரிப்பு.
அப்படியே அவன் என்ன பண்ணான், சரி நம்ம வேறு பக்கம் போய் பிச்சை எடுக்கலான்னு சொல்லிட்டு கடைவீதி பக்கம் போனான்.
புதிய புதிய டிசைன்கள், புதிய புதிய மாடல்கள் எக்கச்சக்கமாய் இளவரசியாய் ஜொலிப்பீர்கள்.
கடைவீதி பக்கம் போகிறப்ப TASMAC கடைக்கு பக்கத்தில் உட்காந்து பிச்சை கேட்டான்.
Indian Princess exclusive store for women. Indian Princess starting start at rupees two ninety nine.
அப்போ நம்ம குடிமகன்கள் எல்லாம் பத்து ரூபா இருபது ரூபான்னு அவனுக்கு பிச்சை போட்டாங்க.
மேலும் உங்கள் செல்ல குழந்தைகளுக்கு விதவிதமான ஆடை வகைகள் தள்ளுபடியோடு தொடங்கப்பட்டுள்ளது.
அப்போ ஒரு குவாட்ரும் அவனுக்கு ஓசியாக கிடச்சிச்சு. அப்போ அவன் கடவுள்கிட்ட சொன்னான், கடவுளே நீ வந்து இங்கே தான் இருக்கியா, நீ இவ்வளோ நாளாக நீ கோயிலில் இருக்கே அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னான்.
இந்தியன் பிரின்சஸுக்கு வாருங்கள். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆடை ரகங்களை வாங்குங்கள். இந்தியன் பிரின்சஸ் நம்பர் ஏழு, C S I Sophia school complex, Kalisenan furniture அருகில், ஜி எஸ் சாலை, Dindigul.
இதுதாங்க இப்போ இருக்க உலகம்.
Cell seven eight four five eight three nine.
நன்றி, வணக்கம்.